ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வராகி உபாசன மந்திரம். இதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு எதிரி இருக்காங்க, அவங்க வந்து உங்கள் மேலே செய்வனை பிரயோகம் பண்ணுறாங்க. செய்வனை, ஏவல், பில்லி, சூன்யம், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, உங்களோட பிஸ்னஸ் நல்லா இருக்கக்கூடாது, உங்களுடைய சன்னதி எல்லாமே அழிஞ்சு போகணும், நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு உங்களுக்கு துஷ்ட பிரயோகம் பண்ணுறாங்க. அதாவது ஏவல், பில்லி, சூன்யம் இந்த மாதிரி ஏவி விடுறாங்க. துஷ்ட மாந்திரிகரை வச்சு உங்கள் மேலே ஏவி விடுறாங்க. அந்த பிரயோகத்தை அவங்க பண்ணதை திருப்பி அனுப்புறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றின பதிவு தான். ரொம்ப முக்கியமான பதிவு, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் வியூவர்ஸ். இது எப்படி பிரயோஜனம், எப்படி இது பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இதனுடைய பிரயோஜனம் என்னன்னு சொன்னேன்னா, அதாவது உங்களுக்கு யார் செய்வனை பண்ணாங்களோ அவங்களுக்கே திருப்பி ஏவி விடுறது. அவங்க என்ன ஏவினாங்களோ அது அவங்கக்கிட்டேயே போகிறதுக்கான திருப்பி விடுறதுக்கு ஆனால் இது.